வணக்கம் மீன ராசி அன்பு நேயர்களே. மீன ராசிக்காரர்களே, அதிர்ஷ்டம் வெடிக்கும் நேரம் இது. அடுத்த சில நாட்களில் பணம் பாயும், வெற்றி குவியும். இனி ராஜ வாழ்க்கை துவங்கப் போகிறது உங்களுக்கு. அடுத்த 100 நாட்களில் பிரபஞ்சம் உங்களுக்கு பரிசு தரப்போகிறது. அதாவது மீன ராசிக்காரர்களின் அழகான உள்ளம், மனதின் நெகிழ்வு, அவர்களின் மாயமான கவர்ச்சி, தெய்வீக உணர்வு அனைத்தையும் பாராட்டும் ஒரு பெரும் அறிமுகம். அந்த வகையில் மீன ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் மனதின் கடவுள். அவர்களின் சிந்தனை ஒரு நீண்ட அலை போல எப்போதும் நகர்கிறது. அது சில சமயம் மெதுவாக அசைந்து, சில சமயம் மின்னல் போல மாறி உலகையே தங்கள் உணர்ச்சியால் மூழ்கடிக்கும். ஏனென்றால் மீன ராசிக்காரர்களின் இதயம் மனிதநேயம் நிறைந்த ஆலயம். அவர்கள் மற்றவர்களின் துயரத்தை தங்களுடையதாக உணர்வார்கள். ஒரு புன்னகை, ஒரு வார்த்தை, ஒரு கருணை, இவர்களுக்கு அந்த சிறிய செயல் கூட தெய்வீகமானது. மேலும் இவர்கள் பிறந்தவுடன் கலை, இசை, கவிதை, கனவு ஆகியவை இவர்களின் உயிரோட்டமாக மாறிவிடும். மீன ராசிக்காரர்கள் உணர்வுகளை கலைக்குள் வடிப்பார்கள். அவர்களின் குரலில் மென்மை, எழுத்தில் உணர்ச்சி, கண்ணில் கனவு எல்லாம் தெய்வீக தொழில் போல இருக்கும். மேலும் இவர்கள் பிறந்தது உலகை அறிய அல்ல, உலகை உணர்வதற்காக. அவர்களின் மனம் தெய்வத்துடன் நேரடி இணைப்பில் இருக்கும். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு ஆன்மீக நுண்ணுணர்வு உண்டு. ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் கோபம் கொள்ள மாட்டார்கள். அவர்களை வஞ்சித்தவர்களுக்கும் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். அவர்களின் பெருந்தன்மை அவர்களை மனதளவிலான சாமியார்கள் ஆக்குகிறது. மேலும் மீன ராசிக்காரர்கள் தாங்களே துயரத்தில் இருந்தாலும் பிறருக்காக சிரிப்பார்கள். அவர்கள் உலகத்தின் வலியை தாங்கும் அன்பின் தூதர்கள். குறிப்பாக அவர்கள் கடல் அலைகளை, மலைத்துளிகளை, நில ஒளிகளை நேசிப்பார்கள். இயற்கையின் ஒவ்வொரு நிகழ்வும் அவர்களுக்கு பிரபஞ்சத்தின் செய்தி போல இருக்கும். அவர்களுக்கு ஒவ்வொரு ஒளி வாசனையும் ஆன்மீக அனுபவமாக மாறும். அதேபோல் மீனராசிக்காரர்கள் தங்களை தனி மனிதராக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் மனித சமூகம் முழுவதையும் தங்களின் குடும்பமாக கருதுவார்கள். அவர்களின் சிந்தனை எல்லோருக்கும் நன்மை கிடைக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு இருந்தது. அது மட்டுமில்லாமல் மீன ராசி என்பது குருவின் ஆதிக்கம் கொண்ட ராசி. இந்த ராசியின் அடிப்படை இயல்பு அறிவு, ஆன்மீகம், கருணை, கற்பனை ஆகியவை ஒன்றாக கலந்து வான் சக்தி. அதனால் இவர்களின் கிரக நிலைகள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பரிணாமத்தையும் அற்புதமாக வடிவமைக்கும். மீன ராசியின் பிரதான ஆட்சி கிரகம் குரு. இவர் அறிவின் கடவுள், ஆன்மீகத்தின் தூணாக விளங்குகிறார். குருவின் ஆதிக்கம் இருப்பதால் மீன ராசிக்காரர்கள் அறிவார்ந்தவர், தத்துவ சிந்தனையாளர், கருணை உள்ளவர் ஆகியவையாக இருப்பார்கள். அவர்களின் வாழ்வில் சத்தியம், தாராளம், தெய்வ நம்பிக்கை ஆகியவை இயல்பாகவே நிலைத்திருக்கும்.
சனி மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு நிதானமான பாதையை கற்றுத்தரும். சனி இவர்களின் பொறுமையை சோதித்து அதற்கு பிறகு பெரும் வெற்றிகளை வழங்குவான். அதனால் அவர்களுக்கு தாமதமான ஆனால் நிலையான சாதனைகள் உண்டு. சனியின் அருள் இருந்தால் மீன ராசிக்காரர்கள் தங்கள் கனவுகளை நிஜமாக்கும் திறனை பெறுவார்கள். செவ்வாய் இவர்களின் மன உறுதியை வலுப்படுத்தும். சில நேரங்களில் உணர்ச்சியால் வழிகாட்டப்படும் இவர்களுக்கு செவ்வாய் தீர்மானத்தையும் செயல் ஆற்றலையும் அளிக்கிறது. அவர்களால் கலை, தொழில், சமூக பணி போன்ற துறைகளில் வீரத்துடன் செயல்பட முடியும். சுக்கிரன் இவர்களின் குணத்தில் இனிமையும் மென்மையும் சேர்க்கும். இதனால் மீன ராசிக்காரர்கள் கவர்ச்சியான கலைநயம் கொண்ட உணர்ச்சி நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களின் அழகு உணர்வு மற்றவர்களை ஈர்க்கும். அவர்களின் சொற்கள் மனம் கொள்ளும் மந்திரம் போல இருக்கும். சந்திரனின் தாக்கம் இவர்களுக்கு மிகுந்த உணர்ச்சி ஆழத்தை வழங்கும். அவர்களின் மனம் மழைத்துளி போல மென்மையானது. ஆனால் அதே சமயம் அது பிறரின் உணர்வுகளை உணரும் தெய்வீக கருவியாகும். இவர்களின் கனவு உலகம் சந்திரனின் ஒளியில் வெளிச்சம் பெறும். ஏனென்றால் சூரியன் இவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்கிறான், புதன் அறிவாற்றலை வளர்க்கிறான். இருவரின் இணைவு இவர்களின் சிந்தனையை தெளிவாக்கி அவர்களை ஆன்மீக தலைவர்களாக, ஊக்கமூட்டும் பேச்சாளர்களாக மாற்றுகிறது. மேலும் இந்த பகுதி மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெளிப்படும் விதி, அதிர்ஷ்டம், உயர்வு, ஆன்மீக வளர்ச்சி, வெற்றி வாய்ப்புகள் போன்றவற்றை மெய்ப்பொருளுடன் விளக்கும் ஒரு சிறப்பு பகுதி. மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு கடலின் அலைகள் போல மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நேரம் அமைதி, மற்றொரு நேரம் சுழல் காற்று. ஆனால் ஒவ்வொரு சூழலிலும் அவர்கள் புதிதாக ஏதோ ஒன்றை கற்றுக்கொண்டு அந்த அனுபவத்திலிருந்து அற்புதமான அறிவை பெறுவார்கள். அவர்களின் அதிர்ஷ்டம் உடனே வெளிப்படாது. ஆனால் வந்தவுடன் அது முழு வாழ்க்கையும் மாற்றும் வலிமை கொண்டது. அவர்களின் முயற்சி, நம்பிக்கை, கருணை இதுவே அவர்களின் அதிர்ஷ்டத்தின் திறவுகோல். குரு இவர்களின் அதிபதி என்பதால் மீன ராசிக்காரர்களின் எதிர்காலம் அறிவும் செல்வமும் சேர்ந்து வெளிப்படும். அவர்கள் கல்வி, ஆன்மீகம், கலை, மருத்துவம், சமூக பணி போன்ற துறைகளில் மேம்பட்ட இடத்தை அடைவார். அதிலும் முக்கியமாக மீன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத நேரங்களில் பெரும் வாய்ப்புகள் வந்து சேரும். அவர்கள் தோல்விக்கு பிறகு ஒரு தெய்வீக திருப்பம் பெறுவார்கள். அதுவே அவர்களின் வாழ்க்கையின் புதிய துவக்கம் ஆகும். குறிப்பாக எதிர்காலங்களில் இவர்களுக்கு உலக புகழை விட மன அமைதியே முக்கிய இலக்காக மாறும். அவர்கள் சிந்தனை ஆன்மீக பாதையில் சென்று சமாதானத்தையும் பிரபஞ்ச ஞானத்தையும் அடைவார்கள். முதலில் அவர்களுக்கு சிறிய சிரமங்கள் இருக்கும். ஆனால் 30 வயதிற்கு பிறகு பணநிலை மெதுவாக உயரத் தொடங்கும். அவர்களின் நம்பிக்கை மற்றும் தியாகம் அவர்களுக்கு நிலையான பொருளாதார செழிப்பை அளிக்கும். அவர்கள் தேர்ந்தெடுக்கும் எந்த துறையிலும் தங்களை சாயாமல் நிலைநிறுத்துவார்கள். அவர்களின் உண்மைத்தன்மை, உழைப்பு, நேர்மை ஆகியவை அவர்களுக்கு மிக மதிப்புடையவர்களாகவும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் ஆக்கும். எதிர்காலங்களில் மீனராசிக்காரர்கள் சமூகத்தில் அறிவாளி, வழிகாட்டி, தத்துவ ஞானி என போற்றப்படுவார்கள். அவர்கள் பேசும் வார்த்தைகள் பிறருக்கு மன உற்சாகத்தையும் நம்பிக்கைகளையும் தரும். மன அழுத்தம் இவர்களுக்கு சில சமயம் சவாலாக இருக்கும். ஆனால் தியானம், இயற்கை வாழ்க்கை, ஆன்மீக சிந்தனை போன்றவற்றில் ஈடுபட்டால் அவர்கள் முழு ஆரோக்கியத்துடனும் உறுதியுடனும் இருப்பார்கள்.
அதேபோல் வயது முதிர்ந்த பின் மீன ராசிக்காரர்கள் தங்களை பற்றிய பெருமை அல்ல, பிறருக்கு செய்த நன்மைகள் பற்றியே நினைத்து மகிழ்வார்கள். அவர்களின் வாழ்க்கை கடைசியில் ஒரு தெய்வீக அமைதியின் கடலாக மாறும். அவர்களின் பெயர் அன்பின் அடையாளம் என்றும் நிலைத்திருக்கும். ஏனென்றால் மீன ராசிக்காரர்களுக்கு தனித்துவமான தர்ம யோகம் உருவாகும். அவர்கள் எப்போதும் நேர்மையும் நியாயமும் வழிகாட்டியாக செயல்படுவார்கள். இதனால் இவர்களின் வாழ்வு சமூகத்தின் ஒளி போல் பரப்பப்படும். மக்கள் அவர்களை நம்பிக்கை நிறைந்த அன்பு குருவாக மதிப்பார்கள். இவர்களுக்கு குழந்தைகள், குடும்ப உறவுகள் மிகவும் மதிப்பாகும். சந்திரன் மற்றும் குருவின் ஆதரவு இருந்தால் குடும்பத்தில் அமைதி, இணக்கம், செல்வம் நிலைநிற்கும். இவர்கள் தங்களுடைய உறவுகளை அன்பும் கருணையும் கொண்டு வழிநடத்துவார்கள். மேலும் சனி மீன ராசியில் நல்ல நிலையில் உள்ள போது அவர்கள் வாழ்க்கையில் திடீர் வெற்றியும் உயர்வும் பெறுவார்கள். இந்த யோகம் கடின உழைப்பு, பொறுமை, நேர்மையை வலுப்படுத்தும். குரு மற்றும் சுக்கிரன் ஒரே நேரத்தில் தாக்கம் செலுத்தும் போது மீன ராசிக்காரர்கள் ஆன்மீக அறிவும் கலை, இசை திறனும் கொண்டவர்களாக மாறுவார்கள். இதனால் அவர்கள் சமூகத்தில் புகழும் குடும்பத்தில் அன்பும் பெறுவார்கள். அதேபோல் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் தொடக்கத்தில் சிறிது சிக்கல்கள் எதிர்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் மனநிலை, பொறுமை, அறிவு ஆகியவற்றால் அனைத்து சவால்களையும் கடந்து முழுமையான வாழ்க்கை நிலையை அடைவார்கள். இவர்களின் தொழில்முறை வாழ்க்கை பொதுவாக கரிவு, கலை, சமூக சேவை, கல்வி போன்ற துறைகளில் மேம்படும். அவர்கள் தங்களின் சிந்தனை திறன் மற்றும் கருணை மூலம் வேலை வெளியில் மக்கள் மனதில் உயர்வு பெறுவார்கள். மீனராசிக்காரர்கள் குடும்பத்தை மிகவும் மதிப்பார்கள். அவர்கள் உறவுகளை அன்பும் பொறுமையும் கொண்டு வழிநடத்துவார்கள். சகோதரர்கள், பெற்றோர், பிள்ளைகள் மற்றும் துணைவர் அனைவரும் அவர்களுடன் சந்தோஷமாக வாழ்வார்கள். அதேபோல் மீனராசிக்காரர்கள் காதலில் மிகுந்த உணர்ச்சி, நெகிழ்ச்சி, கருணை கொண்டவர்கள். அவர்கள் துணைவரை முழுமையாக புரிந்து மனமார்ந்த அன்பை வழங்குவார்கள். இதனால் அவர்களின் காதல் வாழ்க்கை நிலையானது மற்றும் அமைதியானது ஆகும். மேலும் அவர்கள் ஆன்மீக பயணத்தில் தியானம், தத்துவ சிந்தனை, நன்னெறி ஆகியவற்றை தொடர்ந்து வாழ்வார்கள். இதனால் மனம் தளராது ஒளி நிறைந்த வாழ்வு அவர்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக மீன ராசிக்காரர்கள் சமுதாயத்தில் கருணை, அறிவு, நேர்மை ஆகியவற்றின் அடையாளமாக பார்க்கப்படுகிறார்கள். அவர்களின் குடும்பமும் சமூகமும் அவர்களை பெருமையுடன் மதிக்கும். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி, நம்பிக்கை கிடைக்கும். எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கும் யோகம் உண்டாகும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கால், தலைவலி, முகத்தில் உள்ள உறுப்புகள் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உடற்பயிற்சிகள் செய்யக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் எதுவும் நடக்கக்கூடாது. முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் ஏற்படாது. நிலம், வீடு, ஆடை, ஆபரணங்கள், இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, வைரம் வாங்குவது போன்ற யோகங்கள் உண்டாகும். யோக பலத்தை அதிகமாக பெறுவீர்கள். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகளிடம் இணக்கமாக செல்வதும் நல்லது. அவர்களை தட்டி கொடுத்து அரவணைத்து செல்வதும் நன்மைகளை தரும்.
எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் காணப்படும். தொடர்ச்சியாக இருந்து வந்த மனத்தாங்கல்கள் தீரும். யோக பலன்கள் அதிகளவில் பெறும் யோகம் உண்டு. நீண்ட மாதங்களாக வராமல் இருந்த பணங்கள் வந்து சேரும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. சரியான இடங்களில் பணங்களை முதலீடு செய்வீர்கள். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். தொட்ட காரியங்கள் துலங்கும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியர்வை தரும் அளவுக்கு தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நன்மைகளை தரும். ஏதாவது ஒரு கோயில்களில் அன்னதானத்திற்கு அரிசி, பருப்பு அல்லது கல் உப்பு கொடுப்பது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதன்கிழமைகளில் பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது ஏற்றத்தை உண்டாக்கும். குறிப்பாக மீன ராசிக்காரர்கள் யாரிடமும் சண்டை போடாமல் இருப்பது நல்லது. அஷ்டமத்தில் சூரியன், செவ்வாய், புதன் இருப்பதால் முதுகு தண்டுவடம், முதுகு எலும்பு, நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்பு உள்ளது. சனி வக்கரத்தில் இருப்பதால் அழுத்தம் ஏற்படும். குரு திரிகோணத்தில் இருப்பதால் பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் தப்பிக்க வைக்கும். மிகுந்த பொறுமையாக இருப்பது நல்லது. அஷ்டமத்தில் ஒரு மாதம் கடினமாக இருக்கும். ஆனால் அதனை சமாளிக்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேருக்கு அறுவை சிகிச்சைகள் நடக்கும். பணத்தை மற்றவர்களிடம் கொடுத்து சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. அவசியமில்லாத விஷயங்களை சிந்திப்பதை தவிர்ப்பதும் நல்லது. இழுபறியாகவும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாரமாகவும் இருக்கும். தொழில் ரீதியாக கவனமாக இருப்பதும் நல்லது. மேல் அதிகாரிகளின் தர்க்கம், வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்வதையும் தவிர்ப்பதும் நல்லது. படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். துணைக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். அசையும் அசையா பொருள் சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நீங்கும். தாய் வழி தந்தை வழி உறவில் இருந்த மனத்தாங்கல்கள், வாக்குவாதங்கள் அனைத்தும் நீரும். இந்த வாரத்திலோ வரும் ஐப்பசி மாதத்திலோ நீண்ட மாதங்களாக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு கிடைக்கும். அதற்கான சிகிச்சை அல்லது அறுவை சிகிச்சை எடுத்து குணமடைவீர்கள். உடற்பயிற்சியை தினந்தோறும் செய்வது நல்ல பலனை தரும். கையெழுத்திடுவதற்கு முன் படித்து பார்த்துவிட்டு போடுவது நல்லது. அரசு துறை, அரசியல்வாதிகள், தனியார் துறையில் மேலதிகாரிகள் விஷயத்தில் தர்க்கம் இல்லாமல் இருப்பதும் நல்லது. வியாபாரத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். நிறைய சந்தோஷம் கிடைக்கும். நிறைய ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். பைரவர் வழிபாடு நல்ல முன்னேற்றத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். அடுத்ததாக ஆர்வம், புத்தி கூர்மை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு பெயர் பெற்ற மீன ராசியினர் இயல்பாகவே புதிய விஷயங்களை ஆராயவும் கற்றுக்கொள்ளவும் ஆர்வம் காட்டுவார்கள். எதிர்வரும் தீபாவளி இவர்களின் வாழ்க்கையில் பிரகாசமான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. அதிர்ஷ்டத்தின் காரணமாக எண்ணற்ற துறைகளில் வெற்றிகளை கொண்டு வருகிறது. நிதி மேலாண்மைகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும். சுக்கிரனின் பார்வை உங்கள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரப்போகிறது. வருமானத்தை அதிகரிக்கும். செய்த முதலீடுகளுக்கு அதிகமாகவே வருமானத்தை கொண்டு வரும். குறிப்பாக தீபாவளி பண்டிகைக்காக சிறப்பு தொழில் தொடங்கிய நபர்கள் தங்கள் வியாபாரத்தில் எதிர்பாராத வருமானத்தை காணும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது.
ஏனென்றால் எதிர்பார்த்த நிதி ஆதாயத்தை கொண்டு வருகிறது. முதலீடுகள் வழியே திருப்திகரமான வருமானம் கிடைக்கும். உங்கள் லாபமும் அதிகரிக்கும். பணப்பற்றாக்குறை தீரும். வசதி வாய்ப்புகளும் அதிகரிக்கும். பணியிடத்தில் எதிர்பார்த்த அளவு ஊக்கத்தொகை கிடைக்கும். சுயமாக தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பை பெறுகிறார்கள். நிலம் சார்ந்த முதலீடுகளில் எதிர்பார்ப்புக்கு அதிகமாக வருமானம் கிடைக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடும் நிலையில் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் தீபாவளியை கோலாகலமாக கொண்டாடும் வசதி வாய்ப்புகளை பெறுவார்கள். வணிகத்துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் துறையில் தலைவர்களாக வளர்ந்து நிற்கும் வாய்ப்பும் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். ஆசைப்பட்ட விஷயங்களை படிப்பீர்கள். நல்ல பார்ட்னர்ஷிப்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டாகும். முன்னேற்றத்தை தரும் காலகட்டமாக இருக்கும். ஏனென்றால் செவ்வாய் மீன ராசியின் 9வது வீட்டிற்குள் நுழைகிறார். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். நீண்ட காலமாக காத்திருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடியும். வேலை மற்றும் வணிக பயணங்கள் நிதி ஆதாயம் தரும். புதிய சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. பெற்றோரின் முழு ஆதரவு கிடைக்கும். வணிகத்தில் ஈடுபட்டுள்ளோருக்கு பெரிய லாபம் கிடைக்கும். வேலை தேடுவோருக்கு நல்ல பதவிகள் ஏற்படும். மேலும் இந்த செவ்வாய் பயிற்சி சிம்மம், விருச்சிகம் மற்றும் மீனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும் வகையில் அமைகிறது. தொழில், சொத்து மற்றும் நிதி வளர்ச்சி என வாழ்க்கையின் பல துறைகளிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். அதேபோல் இந்த தீபாவளி பண்டிகை இந்து மதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பண்டிகை இருளின் மீது ஒளியின் வெற்றிகளையும், பொய்யின் மீது உண்மையின் வெற்றிகளையும், அறியாமையின் மீது அறிவு பெற்ற வெற்றிகளையும் குறிக்கிறது. இந்த ஆண்டு தீபாவளி அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை நாளில் சிறப்பு யோகங்கள் உருவாகும். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு பிறகு 5 ராஜயோகங்கள் உருவாகியுள்ளது. கேந்திர திரிகோண ராஜயோகம், ஹம்ச ராஜயோகம், புதாத்திய ராஜயோகம், குபேர யோகம், லட்சுமி யோகம் ஆகியவை உருவாகியுள்ளது. இதில் தீபாவளி அன்றி உருவாகும் வலுவான ராஜயோகங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரும். அவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள திட்டங்களை அவர்கள் முடிக்க முடியும். இந்த நேரம் படிப்பவர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். அவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். அவர்கள் வேலைகள் மற்றும் வணிகங்களிலும் வெற்றி பெறுவார்கள். நிதிநிலை மேம்படும். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அதேபோல் மீன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் உறுதியும் மனத்திடலும் மேலும் பலமாவதை உணர்வீர்கள். உங்களுடைய பிடிவாதமான மன உறுதி உங்கள் நண்பர்களையும் வியக்க வைக்கும். ஆனால் மக்கள் உங்களை நன்றாக புரிந்து கொள்ளவில்லை. கனா காணும் மென்மையான சுபாவம் கொண்ட மீன ராசிக்காரர்கள் இப்படியும் இருக்கக்கூடும். நீங்கள் உள்ளூர் ஆரோக்கியமாக இருப்பதாக உணர்ந்து புத்துணர்ச்சியுடன் உடற்பயிற்சியில் ஈடுபடுவீர்கள். குடும்ப சூழல் அமைதியாக இருக்கும். ஆனால் உங்கள் கோபத்தையும் நாவையும் கட்டுக்குள் வைக்கவும். ஏனென்றால் நவம்பர் 11 செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணிக்கு குரு கடகராசியில் வக்ர இயக்கத்தில் நுழைகிறார். தற்போதைய நிலைப்படி குரு மிதுன ராசியில் இருப்பதாகவும் அக்டோபர் 18 அன்று அதிசார நிலையில் கடகராசிக்கு பெயர்ச்சி அடைவார். சந்திரனின் ராசியான கடகம் குருவுக்கு உச்சநிலை என்பதால் இது பல ராசிகளுக்கு மகிழ்ச்சியான மாற்றங்களை உருவாக்கும். குறிப்பாக கீழ்கண்ட 4 ராசிகளுக்கு குருவின் வக்ர பயணம் சிறப்பு பலன்களை அளிக்கும். அதில் மீன ராசியும் ஒன்று. மீன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சமூக ரீதியான முன்னேற்றம் ஆகும். பழைய இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் சமூக வட்டாரத்தில் மதிப்பு உயரும். பழைய முதலீடுகளிலிருந்து வருமானம் பெருகும். மேலும் உள்ளுணர்வுக்கு மதிப்பு அளித்து செயல்படும் ராசிகளில் ஒன்றான மீன ராசியினர் இன்றைய மாதம் தங்கள் காதல் வாழ்க்கையின் வழியே புதிய பாடங்களை கற்பார்கள். மன வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை காண்பார்கள். பணியிடங்களிலும் எதிர்பார்த்த மாற்றங்களை காண்பார்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும் நிலையிலும் இந்த அதிர்ஷ்டங்கள் நிஜமாக நீங்கள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்கள் எதிர்காலம் குறித்த குழப்பங்களுக்கு முடிவு காணும் ஒரு சிறப்பு மாதமாக அமையும். நீங்கள் செய்யும் செயல் ஒவ்வொன்றும் அதன் பின் விளைவு அறிந்து செய்வது அவசியம். குறிப்பாக பண விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது அவசியம். மீன ராசியினரின் காதல் வாழ்க்கை உணர்வுகளை வெளிப்படுத்தும் தினமாக இருக்கும். உங்கள் உள்ளுணர்வுகளுக்கு மதிப்பு அளித்து செயல்படுவீர்கள். உங்கள் காதல் துணைவியின் விருப்பங்களை பூர்த்தி செய்ய முயற்சிப்பீர்கள். படிப்பு அல்லது பணிக்காக காதலியை பிரிந்து வெளிநாட்டில் அல்லது வெளியூரில் தங்கியிருக்கும் நபர்கள் தங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள தொலைபேசி மற்றும் இணையத்தை பயன்படுத்துவார்கள். தங்கள் காதல் உறவை சந்திக்க நெடுந்தூர பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பும் காணப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக காதல் செய்து வரும் நபர்கள் தங்கள் பெற்றோர் அனுமதியுடன் விரைவில் காதல் உறவில் இணையும் வாய்ப்பும் காணப்படுகிறது. காதல் துணையின்றி சிங்கிளாக இருக்கும் மீனராசி பெண்கள் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபரை சந்திக்கலாம். காதல் முடிவை சந்தித்த நபர்களுக்கும் மீண்டும் காதல் உறவில் இணையும் வாய்ப்பும் கிடைக்கும். திருமணம் முடித்த மீனராசி நண்பர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் இணைந்து புதிய தொடக்கத்திற்கான வழிகளை உண்டாக்குவார்கள். இன்றைய தினம் தங்கள் மாமியார் வீட்டிற்கு செல்லும் சூழ்நிலைகள் அமையும். அதேபோல் மீன ராசியினரின் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க பெரிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி புதிய தொழில் ஒப்பந்தங்களும் கிடைக்கும். ஏற்கனவே செய்து வரும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் போதுமான வருமானம் கிடைக்கும். கிடைக்கும் வருமானத்தை முறையாக பயன்படுத்தி உங்கள் சேமிப்பை அதிகரிக்கும் வாய்ப்பை பெறுவீர்கள். இதனிடையேதான் இன்றைய மாதம் சிறு தொழில் முனைவோர் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பையும் பெறுவார்கள். அடுத்ததாக மீன ராசிக்காரர்கள் சாதாரண எண்ணங்களை பின்பற்ற மாட்டார்கள். அவர்கள் பிரச்சனைகளின் அடிப்படை காரணத்தை தெரிந்து அதை தீர்க்க ஆழமான யோசனை செய்யும் திறன் கொண்டவர்கள். முதல் காலங்களில் சில நேரங்களில் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதனை தன்னுடைய வளர்ச்சி மற்றும் அறிவு வளர்ச்சிக்காக பயன்படுத்துவார்கள். அவர்களின் மனம் மிக மென்மையானதும் ஆழமானதும். அது ஒவ்வொரு சம்பவத்தையும் தியானம் மற்றும் கருணை மூலமாக புரிந்து கொள்ளும். மீனராசிக்காரர்கள் மன அழுத்தத்தின் போது கூட கற்பனை சக்தியால் வழிகாட்டப்படுவார்கள். அவர்கள் சிக்கல்கள் வரும்போது புதிய வழிகளை கற்பனை மூலம் கண்டுபிடிப்பார்கள். அவர்களின் மன அழுத்தம் அவர்களை தியானம், தத்துவ சிந்தனை, ஆன்மீக பரிசோதனை நோக்கி வழிநடத்தும். அவர்களின் மனம் சில நேரங்களில் எதிர்கால நிகழ்வுகளை உணர்வதற்கும் வழிகாட்டும். அவர்களின் உள்நோக்கு அவர்களுக்கு நேர்மையான வழிகாட்டியாகும். மீன ராசிக்காரர்கள் மன அழுத்தத்தை மிகவும் சாதகமான சேவைகளுக்காக பயன்படுத்துவார்கள். அவர்கள் பிறரின் பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு வல்லமை பெற்றவர்களாக விளங்குவார்கள். மன அழுத்தத்தையும் ஆழமான சிந்தனைகளையும் நன்றாக சமநிலை செய்து அவர்கள் வாழ்க்கையில் மன அமைதி மற்றும் ஆன்மீக வளம் பெறுவார்கள்.
ஏனென்றால் மீன ராசிக்காரர்கள் பிறரை உதவுவதில் மகத்தான ஆர்வம் காட்டுவார்கள். அவர்கள் வாழ்வின் முக்கிய நோக்கமாக மக்கள் நலனுக்கு சேவை செய்வதை கருதுவார்கள். இது அவர்களை சமூகத்தில் மதிப்பற்றவராக அல்ல, மக்களுக்கு ஒளி வழங்கும் வழிகாட்டியாக ஆக்குகிறது. அவர்களின் செயல் பிறரின் வாழ்வில் நேர்மையான மாற்றத்தை ஏற்படுத்தும். மீன ராசிக்காரர்கள் அறிவும் கருணையும் கொண்டு சமூகத்தில் ஒரு பெரும் மாற்றத்தை முன்னெடுப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் தங்கள் திறனை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் கலை, மருத்துவம், கல்வி, சமூக பணி, ஆராய்ச்சி ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்களின் தொழிலில் திறமை பெரும் வெற்றிகளுக்கு வழிகாட்டும். அவர்கள் குழுவில் இருந்தால் மனதார்மமான மற்றும் அறிவார்ந்த வழிகாட்டியாக செயல்படுவார்கள். தெளிவான பார்வை, உள்நோக்கு, கருணை ஆகிய அவர்களை மற்றவர்களிடையே முன்னணி தலைவராக மாற்றும். மீன ராசிக்காரர்கள் தங்கள் மன ஆழத்தையும் கற்பனை சக்திகளையும் பயன்படுத்தி தவறுகள், சிக்கல்கள் மற்றும் தடைகளை வெற்றிகளாக மாற்றுவார்கள். அவர்கள் சாதனையை விரும்புவது மட்டுமல்ல, அதை மன தர்மம் மற்றும் சமூக நலனையும் இணைத்து பெறுவார்கள். அவர்களின் தொழிலில் வெற்றி நேர்மையும் அறிவும் கருணையும் சேர்ந்து வரும். குறிப்பாக மீன ராசிக்காரர்கள் சாதாரண சாதனைகளில் சுமையாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் உருவாக்கும் சாதனைகள் மிக பெரிய தாக்கம் கொண்டவை. அவர்கள் வேலை செய்கிற இடம் ஒரு புதுமை மற்றும் பிரகாசம் நிலையாக மாறும். அவர்கள் தங்கள் திறனில் நம்பிக்கை வைக்கிறார்கள். ஆனால் இந்த துறையிலும் நிலை பெற்ற வல்லமை வெளிப்படும். அதிலும் முக்கியமாக மீன ராசிக்காரர்கள் செய்யும் தொழில் மற்றும் சமூக பணி மூலம் அவர்கள் மக்களிடையே மதிப்புக்குரியவர்களாக உயர்வார்கள். மீனராசிக்காரர்கள் தங்கள் தொழில், சாதனைகள் மற்றும் சமூக சேவை மூலம் வாழ்வின் மிக பெரும் அர்த்தத்தை அடைவார்கள். அவர்கள் வாழ்வில் உதவியவர், கலைஞர், முன்னேற்றக்காரர் என்ற பெயர்கள் நிலைக்கும். அதாவது மீனராசிக்காரர்களுக்கு எதிர்காலத்தில் எதிர்பாராத வாய்ப்புகள் மற்றும் பரிசுகள் பெறும் சாத்தியம் உள்ளது. அவை வணிகம், கல்வி, ஆராய்ச்சி, சமூக பணி போன்ற துறைகளில் வெளிப்படும். இந்த வாய்ப்புகள் அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் திறன் கொண்டவை. மீனராசிக்காரர்கள் சாதாரணமாக அமைதியானவர்கள் என்றாலும் சுற்றுப்புறத்தின் ஆதரவு மற்றும் கிரக தோற்றம் சிறந்தால் அவர்கள் சமூக தலைவர்களாக, அரசியல் வழிகாட்டியாக உயர்வார்கள். மேலும் அவர்கள் ராஜ வாழ்க்கை மற்றும் அதிர்ஷ்டங்களை சந்தித்த பிறகு சாதனை, ஆன்மீகம், புகழ், அன்பு ஆகியவற்றின் முழுமையான சமநிலையை அடைவார்கள். இதுவே மீன ராசிக்காரர்களின் வாழ்வின் சிறந்த முடிவும் வாழ்வின் பெருமையும் ஆகும். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகிறது தெரிய வேண்டுமா? அப்படியென்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது.